Welcome to M S K Life Clinic Foundation. நாம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கட்டங்களில் ஒவ்வொரு மனிதர்கள் சந்திக்கிறோம். அது திருமண வாழ்க்கை பந்தமாக இருக்கலாம், தொழில் சார்ந்த பந்தமாக இருக்கலாம், நட்பு சார்ந்த வட்டமாக இருக்கலாம், சமூகம் கலாச்சாரம் சார்ந்த ஒரு இணைப்பாக கூட இருக்கலாம். இவற்றில் ஏற்படக்கூடிய எதிர்வினைகள், முரண்பாடுகள், சமன்பாடற்ற சூழ்நிலைகள் தான் நமக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை உருவாக்குகிறது. அழுத்தம் தொடர்ந்து அவை மனதுக்குள் ஏற்படும் பொழுது அது உடல் சார்ந்த இயக்கத்தை மாற்றுகிறது, செயல் சார்ந்த நடத்தையை மாற்றிவிடுகிறது. ஆகவே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் திருமண பந்தம், தொழில் பந்தம், சமூக பந்தம், கலாச்சார பந்தம் இவற்றில் ஏற்படக்கூடிய பல்வேறு சிக்கல்களை உளவியல் ரீதியாக பகுப்பாய்வு செய்துதான் அதை மாற்ற முடியும். இன்னும் பலர் தோல்விக்கு காரணம் தானல்ல அடுத்தவர்கள்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய தோல்வியை தான் ஏற்றுக்கொள்ள விரும்புவதில்லை, ஏற்றுக்கொள்ள தவிர்க்கிறார்கள். ஆகவே தோல்விக்கான காரணத்தை இன்னொரு மூலம் அதை சொல்லி இவர்கள் எனக்கும் தோல்விக்கு சம்பந்தமில்லை என்பதாக தன்னைத்தானே முடக்கிக் கொள்கிறார்கள். இது போன்ற சுய முடக்கங்கள் தான் முடக்கும் நம்பிக்கைகளாக, மூட நம்பிக்கைகளாக உருவெடுத்து விடுகிறது. ஆகவே இது போன்ற வாழ்க்கை சிக்கலிலிருந்து வெளிவர உளவியல் சார்ந்த சிறப்பு பகுப்பாய்வு மற்றும் செயல் சிகிச்சைகளை எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் செய்து வருகிறது. அதனுடைய விழிப்புணர்வு பகுதி தான் இந்த பதிவு. நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பதற்கு குறைந்த அளவு மூன்று மாதங்களிலிருந்து அவருடைய தீவிரத்தன்மை, ஒத்துழைப்பு பொறுத்து அதிகபட்சம் அறிவை மாற்ற ஆயிரம் நாட்கள் என்று சொல்கிறோம். ஆகவே அறிவுதான் உங்களுடைய வாழ்க்கையின் மூலம். மூலத்தை மாற்றி அமைத்தால் உங்களுடைய மூலதனம் தானாக மாறும் என்பதுதான் எம்எஸ்கே உளவியல் கோட்பாடு.
M S K mindset knowledge.
வந்து உணர்ச்சிகளுக்காகவோ வார்த்தைகளுக்காகவோ கோபத்துக்காகவோ அடிமையாகி வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. சைனாவில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க டிவியில், உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு. எங்கள் ஹஸ்பண்டு தான் இருக்குது. உன் ஹஸ்பண்டு தான் இல்லையாம்மா ஓடி போயிட்டான்னு உலகத்துக்கே தெரியும்னு சொன்னோன்னே, அவன் நீ ஒன்றுக்குமே ஆகாதுன்னு ஓடி போயிட்டான், அதனால தான் நான் இவ்வளோ பெரிய ஓனரானு சொல்லிருக்கு. மன இன்பம், உடல் இன்பம், பேச்சின்பம், தடவுள் இன்பம், தழுவல் இன்பம், இதை விட ஒரு மிகப்பெரிய போதை என்ன? வளர்ச்சி இன்பம். நாம் எவ்வளோ தூரம் வளர்றோமோ அது மிகப்பெரிய போதை. நாங்கள் சமீபத்தில் ஒரு இசையமைப்பாளரோட பேசிகிட்டு இருந்தோம். அவர் சொன்னார், ரஜினிகாந்துக்கு இவ்வளவு சொத்து இருக்குது, ஆனால் அந்த சொத்தில் அவர் திருப்தி ஆகலை அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னா அவர் பட்ட அவமானங்கள். அந்த அவமானங்களுடைய அடுத்த கட்ட முயற்சி தான் தொடர்ந்து எனக்கு பத்துலிங்கிற உணர்வு உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ நாங்கள் ஏன் இந்த இந்த துறையில் வந்து இவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, நாங்கள் பார்த்த உலகம் வேறு, அந்த உலகத்தில் இருக்கிறது வேறு, உலகம் சொல்லிக் கொடுக்கறது வேறு.
அப்போ தான் வந்து முதல் முதலாக நாங்கள் கண்டுபிடிச்சோம், வாழ்க்கைக்குன்னு ஒரு கிளினிக் இல்லையே. நாங்கள் அதை உணர்ந்து தான் world first clinic for life, கண்ணுக்கு மூக்குக்கு வாய்க்கு எல்லாத்துக்கும் இருக்குது. லைஃப்க்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் தான். மற்றவங்கள் செய்ய முடியாத ஒரு விஷயம், மற்றவங்கள் மற்றவர்கள் செய்யறதுல வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குதுங்கிறத ஒரு பகுப்பாய்வு. இதுதான் எங்களை நாங்கள் உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தது. எங்களோடு சேர்ந்து இத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் எங்களுடைய உண்மையான நோக்கம். எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து கர்ப்பப்பை இருக்குதோ, ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து கருத்துப்பை இருக்கும். அந்த கருத்துப்பையில் நிறைய கருத்துக்களையும் கனவுகளையும் எதிர்பார்ப்பையும் சேமித்து வச்சுருப்போம், அல்லது என்ஜாய் பண்ணி வச்சுருப்போம். இந்த என்ஜாய் பண்ணினது மறுசுழற்சி அடிப்படையில் நினைவாக வரும், அல்லது எதிர்த்து நம்ம நடந்த விஷயம் மற்றவங்க நம்மளை எதிர்த்தது மறுசுழற்சி அடிப்படையில் நினைவாக வரும். இந்த நினைவு தான் நமக்கு நோயை உண்டாக்கும். இந்த நினைவிலிருந்து வெளியில் வர்றதுக்கு தான் ஒவ்வொரு மனிதனுமே வந்து மூன்று மாதங்களிலிருந்து அந்த நினைவினுடைய தீவிரத்தன்மை அதனுடைய ஒத்துழைப்பு பொறுத்து வந்து ஒரு மனிதனுடைய நினைவை மாற்றி அமைக்கிறதுக்கு, அறிவை புதுப்பிக்கிறதுக்கு மூன்று ஆண்டுகள் தேவைங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
உடல் கழிவுகள் போல மனக்கழிவுகள், நினைவு கழிவுகள், வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்ப்பு சார்ந்த கழிவுகள் தேக்கப்பட்டு அது உடலில் உணர்ச்சியாக, நோயாக உருமாற்றம் செய்யப்படுகிறது. இதை கண்டறிந்து மாற்றுவதற்கு குறைந்த அளவு மூன்று மாதங்கள் தேவை.
பன்னிரெண்டு லெவல் இருக்குது. அதுதான் எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாடு. அறிவை மா அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய அத்தனை பேருமே வந்து உணர்ச்சிக்காக தான் வாழ்வாங்களே தவிர உணர்தலுக்காக வாழ மாட்டாங்க. அவங்க நினச்சது நடக்கணும் அப்படிங்கிற ஒரே தீவிரத்தன்மையில் தான் இருப்பாங்களே தவிர மற்றவங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோனு டிஸ்கம்ஃபர்ட்டை அவங்க யோசிக்க தெரியாது, யோசிக்க முடியாது, யோசிக்க விரும்ப மாட்டாங்க. ஒரு பாம்பு, மலைப்பாம்பு ஒரு லேடி வளர்த்தது. அந்த மலைப்பாம்பு வந்து நேராக அது கூட படுக்குது. இதை வந்து அவங்க பார்த்துட்டு கான்டெம்பரரி சைக்காலஜிஸ்ட்னு இருப்பாங்க. அதாவது மனிதனை தவிர மற்ற மிருக உணர்வுகளை வந்து சைக் டயக்னோசிஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறவங்க பேர் கான்டெம்பரரி சைக்காலஜின்னு சொல்லுவோம். அவங்ககிட்ட போய் இந்த அம்மா கேட்குது, இந்த இந்த மலைப்பாம்பு வந்து டெய்லி என்னை வந்து இப்படி நேராக படுத்து பார்க்குது அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொல்கிறாரு, அம்மா உன்னை அளந்து பார்க்குது, நீ வயிற்றுக்குள்ளே போவியான்னு பார்க்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா அது எப்படி சார் நான் வளர்த்துற பாம்பு என்னை விட்டு இப்படி செய்யுமான்னு சொல்லிட்டு அதை கேட்கல. பத்து இருபது நாள் கழித்து பார்த்தோம்னா அந்த பாம்பு பாதி முழுங்கி இவங்க உடம்ப அப்படியே டேமேஜ் பண்ணி அப்படி சாக வச்சிருச்சு. நாங்கள் சமீபத்தில் வந்து ஒரு ட்ராவலிங் பண்ணையில் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கூட ட்ராவல் பண்ணோம். அப்போ அவங்ககிட்ட கேட்டோம், இந்த மலைப்பாம்பு நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி. பார்த்துருக்கோம் சார், அது வாட்டில் போயிட்டுருக்கோம், லேசாக ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டுனா அது ஒன்றும் செய்யாது, நேராக வந்து சர்னு ஒரு ரவுண்ட் அடிச்சிடும். நம்மளை ஒரு ரவுண்ட் அடிச்சதுன்னா நம்மளை சுற்றி அப்படியே சட சடன்னு சுற்றிடும், ஒரு அமுத்து அமுத்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, சீத்துன்னு அதோட முடிஞ்சிடும். அதுதான் அதோட கேரக்டர். ஒரு மிருகத்துடைய கேரக்டர் எப்படியோ அதே மாதிரி தான் மனித விலங்குனுடைய கேரக்டரும் இருக்கும்.
அப்போ நம்ம வந்து நம்மளுடைய பார்வையில் ஒரு முகமூடியை பார்த்துருக்கோம். அந்த முகமூடி வந்து கிளியறப்பதான் நமக்கு தெரியும். அதனால தான் பர்சனாங்கிற வேர்டு இருக்குது. பர்சனானா முகமூடின்னு அர்த்தம். பர்சனாலிட்டினா முகமூடி வச்சிருக்கிற ஒரு விஷயம்னு அர்த்தம். அந்த பர்சனாலிட்டி டெவலப் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்னா அந்த முகமூடியை கிழிச்சு விட்டுறது. அப்போ அதனால வந்து நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கு காரணம் இதுதான். நம்ம வந்து நல்லவன் தான், ஆனால் சிங்கத்துக்கு முன்னாடி போய் நின்னா சிங்கத்துக்கு வந்து நல்லவன்னு தெரியுமா? அதுக்கு சாப்பாடுன்னு தெரியுமா? அதே மாதிரி தான் நம்ம வந்து நல்லவனாக இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நம்ம எங்கே போகிறோமோ அவங்களுடைய இயல்புத்தன்மையில் தான் அது நடக்கும். நாம் நல்லவங்கிறதுக்காக வந்து நம்மை சுற்றியுள்ள மிருகங்கள் நல்லவராக மாற மாட்டாங்க. அப்போ நமக்கு வந்து நல்லவங்களாக தெரிஞ்சாங்க, நம்மளாம் அசம்ஷன் பண்ணிட்டோம். ஒரு சில சாம்பிளிங்கை வச்சு, நம்ம ஒரு சாம்பிளிங் ப்ராசஸை வச்சு நம்ம வந்து நல்லவங்கன்னு நினச்சிட்டோம். ஆனால் அந்த சாம்பிளிங் வந்து தப்பு, ரேண்டம் தான். நாங்கள் அதனால தான் இந்த மேரேஜ் ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு கோர்ஸை கொண்டு வந்ததுக்கும், மேரேஜ் இன்டெலிஜென்சின்னு கொண்டு வந்ததுக்கும், பிரைடல் இன்டெலிஜென்சின்னு கொண்டு வந்ததுக்கு காரணமே இதுதான். பல பெண்களும் சரி ஆண்களும் சரி பழக்கத்தின் அடிப்படையில் அவங்க பேசுகிற வார்த்தைகள் வந்து எப்பவுமே வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்க மாதிரி இருக்குமே தவிர ஆனால் உண்மையில் இருக்காது. அது உண்மையில் வந்து வாழ்ந்து பார்க்குறதப்ப தான் அவங்க உணர்வாங்க நம்ம ஏமாத்துறோம்னு சொல்லி. அப்போ திருமணத்துக்கு முன்னாடியே சம் செக்லிஸ்ட் இப்படிங்கிற முறையில் அப்ரோச் பண்ணிட்டோம்னா அதிலிருந்து நம்ம வச்சுக்க மாட்டோம். அதாவது ஒன்றை விரும்புறதுக்கு முன்னாடி அது நமக்கு பாசத்துக்கான விருப்பமா இல்லை நம்மளுடைய மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு வந்து புலிக்குட்டியை வளர்த்துற மாதிரி அல்லது வந்து ஒரு ஹார்ம்ஃபுல் அனிமலை வளர்த்துற மாதிரி நம்ம பண்ணை வளர்ப்பு மிருகமாக நினச்சி அது மிருகத்தை அடித்து திங்கக்கூடிய மிருகத்தை வளர்த்திட்டோம்னா அது வந்து நமக்கு வந்து உணவு அப்படின்னு தான் நினைக்குமே தவிர, நம்மளே அது உணவாகத்தான் பார்க்குமே தவிர நம்ம உணர்வாக பார்க்காது. இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டுக்குமே அப்படிங்கிறது தான் முக்கியம். சரியா? அதாவது நம்மளுடைய கவலையோ நம்மளுடைய துன்பத்தையோ மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நீ முன்னாடியே யோசிச்சிருக்கலாம்ல, முன்னாடியே நாங்கள் சொல்லி கேட்கலையல்ல அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க. நம்மளும் என்ன நினச்சிருப்போம்னா இது ஒரு சின்ன விஷயம் தான் அப்படின்னு நினச்சிருப்போம். நாங்கள் நிறைய இடங்களில் பார்த்தது என்னென்னா, நாங்கள் ஒவ்வொரு வாரம் ஒரு அஞ்சு கேஸ் ஆறு கேஸ்லாம் அப்படி பார்க்குறோம். சில வாரங்களில் பத்து கேஸும் கூட பார்க்குறோம். என்னென்னா அவன் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட்டுன்னே தெரிஞ்சு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார், அவனை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏமாத்துறாங்க.
எப்போவுமே அதனால தான் வந்து அந்த காலத்தில் சொன்னாங்க, ஒரு ஃபேமிலி ஹெரிடிட்டரி அப்படின்னு. ஒரு குடும்பத்தில் வந்து குடிப்பழக்கமோ அல்லது குடியை கெடுக்கிற பழக்கமோ ட்ரக்கு பழக்கமோ அல்லது வந்து டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய பழக்கமோ இருந்ததுன்னா அந்த ஃபேமிலியில் வளரக்கூடியதுக்கு இதெல்லாம் இல்லாமல் ஒரு புதிய பழக்கம் வரும் நம்ம நினைக்கிறது நம்மளுடைய அறிவியல் குறைபாடு. அப்போ பல பேருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்குது. அனுதாபத்துக்காக கல்யாணம் பண்ணக்கூடிய ஆண்கள் வந்து பல பெண்களால் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி ஆசை அன்புங்கிற மேரில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய பெண்களும் பல வகையில் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துடைய அசம்சனும் அறிவியல் பூர்வமாக இல்லை, ஆசை பூர்வமாக இருக்குது. அவங்க நல்லா பேசுகிறாங்க, நல்லா கவனிச்சுக்கிறாங்கிற ஒரு பத்து நிமிஷம் இணைப்பை வைத்து அவங்களுடைய என்டையர் வாழ்க்கையை கணக்கிடுறாங்க. அது தப்பு. ரேண்டம் சாம்பிளிங் வந்து cannot be give the full result. இது வந்து ஒன்லி மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்க்கு தான் கரெக்டே தவிர நம்மளுடைய மென்டல் லைஃப்க்கு இது கரெக்ட் கிடையாது. உறவினர்களை வந்து ஆலோசகராக வச்சிட்டோம்னா அவங்களுடைய ஆலோசனைங்கிறது அவர்களுக்கு சாதகமாகவோ அல்லது நம்மளை பலி எடுக்கிறதாகத்தான் இருக்கும். எந்த உறவினருமே வந்து நம்முடைய வளர்ச்சிக்கு சொல்கிற அளவுக்கு ஆலோசகராக இல்லை. அப்படி ஆலோசகராக இருக்கக்கூடியவங்க வந்து இன் நம்மகிட்ட தொடர்பே வச்சுக்க மாட்டாங்க. அவங்க தொடர்பு வச்சுக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய நிறுவனத்துடைய எம்டி, மிகப்பெரிய ஒரு கம்பெனி, இந்த மாதிரி தான் ஆலோசகராக இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய தவறு என்னென்னா உறவினர்களை ஆலோசகராக வச்சுக்கிறது ஒன்று. இரண்டாவது, உறவினருக்கு ஆலோசனை சொல்கிறதும் தவறு தான். பெரும்பாலும் உறவினர்கள் வந்து நம்மகிட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து அவங்க நாளைக்கு வந்து நீ ஏன் என்கிட்ட சொல்லின்னு கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. இரண்டாவது, அவங்க வந்து இதன் மூலமாக நீ ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன சப்போர்ட்னா பண சப்போர்ட் தானே தவிர மன சப்போர்ட் கிடையாது. அப்போ பெரும்பாலும் உறவினர்கள்ட்ட நம்ம ஆலோசனை சொல்கிறதே தவறு. அவங்க அதி அவங்க என்ன விரும்புகிறாங்கன்னா உன்னுடைய ஆலோசனையெல்லாம் தூக்கி குப்பையில் குப்பையில் போட்டு எனக்கு தேவை பணம் உன்னால் கொடுக்க முடியுமா, அப்படிதான். அப்போ இந்த உறவுகள் வந்து பெரும்பாலும் இப்படி தான் இருக்குது.
உறவுங்கிறது தாய் மகனாக இருக்கலாம், மகன் மகளாக இருக்கலாம், அம்மா மகளாக இருக்கலாம், உறவினர்கள் அண்ணன் தம்பியாக இருக்கலாம். இவங்க எல்லாமே பார்க்கறது பார்த்தோம்னா மனம் சார்ந்து யாரும் வர்றதில்லை. எனக்கு பணம் இருந்தால் உங்களுக்கான மதிப்பீடு இருக்குது, இல்லையா எனக்கு வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிய தயாராக இருக்கிறாங்க. பரிதாபமும் பச்சாதாபமும் எனக்கு கொடுத்தா நான் உறவை வச்சுக்கிறேன், எனக்கு நான் நினைக்கிறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணால் உறவு எனக்கு வேணும், இல்லையா எனக்கு எதிர்ப்பு சொல்கிறீங்களா இந்த உறவு எனக்கு வேண்டாம், கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிடுறாங்க.
ஆர்கனைசேஷனல் லீடர்ஷிப் அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலி லீடர்ஷிப் அப்படிங்கிற ஒரு கோர்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படும் பொழுது who will lead, who is a leader, who is intelligent, who is less intelligent அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த இன்டெலிஜென்ட்டை மட்டும் டெவலப் பண்ணுறது தான் எங்களுடைய இந்த ஃபேமிலி லீடர்ஷிப் ப்ரோக்ராம். ஒரு பெண் எங்கேயோ வாழ்கிறாரு, ஒரு ஆண் எங்கேயோ வாழ்கிறாரு. ஒரு பெண்ணுடைய பாரம்பரிய இயல்புகள், அதாவது பழக்க இயல்புகள், சுற்றுப்புற சூழல் இயல்புகள், இதன் அடிப்படையில் அந்த ஒரு பொண்ணு வளர்ந்துருப்பா. அந்த பொண்ணு வந்து தொடர்ந்து தோல்வியோ அல்லது தொடர்ந்து வெற்றியோ பெற்றிருப்பா. இதே மாதிரி அந்த ஆணும் தொடர் வெற்றி தொடர் தோல்வி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வந்து ஒரு இணைப்பு இருக்க முடியாது, இணைப்பு இருக்க தெரியாது, இணைப்புனா என்னன்னே தெரியாது. அதுக்கு தான் வந்து இந்த மேரேஜ் ஃபிட்னஸ் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். அப்போ இவங்களுடைய speed of talk, speed of thinking, அதே மாதிரி ஸ்பீட் ஆஃப் பிஹேவியர், இது வந்து சேம் இன்னொருத்தருக்கு வரும்னு சொல்ல முடியாது. அப்போ இதற்குள்ளே வரக்கூடிய முரண்பாடுகள் தான் அந்த குடும்ப இணைப்பை வந்து பிரிக்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். அப்போ ஃபேமிலி இன்டெலிஜென்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது யாருக்கு அவசியம்னா, யார் வந்து தன்னை முன்னேற்றிக்கணும்னு வர்றாங்களோ அவங்களுக்கு இது அவசியம்.
மூல டாக்டர் எம்எஸ்கே முகைதீன் அவர்களும் எம்எஸ்கே பிரியா திருமதி எம்எஸ்கே பிரியா அவர்களும் நம்முடைய உளவியல் சார்ந்த கருத்துக்களை ப- பகிர்ந்து கொண்டு நம்முடைய நமக்கு விழிப்புணர்வு அளிக்க வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக வரவேற்கிறேன்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது.
Welcome to M S K Life Clinic Foundation.